ஆடி மூன்றாவது வெள்ளியை முன்னிட்டு கோவை ஸ்ரீ பண்ணாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு ஆயிரம் கண்ணுடையாள் சிறப்பு அலங்கார வழிபாடு. கோவை கணபதி மாநகரில் உள்ள கோவை ஸ்ரீ பண்ணாரி மாரியம்மன் கோயிலில் மூன்றாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆயிரம் கண்ணுடையாள் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நிகழ்ச்சியை முன்னிட்டு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆடி வெள்ளியை முன்னிட்டு தாலிக்கயிறு, குங்குமம், வளையல் ஆகியவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் தலைவர் சி எஸ் மனோகர், பொதுச் செயலாளர் ராம்குமார், பொருளாளர் பொன்னுசாமி, அமைப்பாளர் வாசுதேவன், அனில்குமார், செல்வராஜ், ராஜா, அசோக், கிஷோர், முத்து, சசி, அங்கமுத்து மற்றும் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வளையல் அருள் பெற்றுக் கொண்டு அன்னதானத்தில் கலந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்தர்கள் ரசீது பெற்றுக் கொள்ள வேண்டுமாய் நாளைய தினம் ஆடிப்பெருக்கு. ஓம் சக்தி பண்ணாரி தாயை போற்றி. கோவை கணபதி மாநகர் ஸ்ரீ பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் சுமார் முப்பது வருடங்களாக சுயம்புவாக தோன்றி அதன் பின்னர் பொதுமக்களும் பக்தர்களும் ஒருங்கிணைந்து கோவிலாக உருவாக்கப்பட்டு சித்திரை பங்குனி மாதங்களில் திருவிழாவாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் பௌர்ணமி தினத்திலும் சிறப்பாக பூஜைகள் செய்து அன்னதானமும் வழங்கப்பட்டு கொண்டுள்ளது. இப்பொழுது ஊஞ்சல் உற்சவமானது ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமைகளிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அலங்காரமாக அம்பாளுக்கு செய்து இந்த வாரம் சிறப்பான அலங்காரமான ஆயிரங்கண்ணுடையால் அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டுள்ளார்கள். இன்றைய தினம் சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வளையல் பிரசாதங்களையும் பெற்றுக்கொண்டு இப்பொழுது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து தருவதோடு அம்பாள் கேட்கும் வரத்தை கொடுப்பதால் பக்தர்கள் ஒவ்வொரு வாரமும் வந்து அம்மனை தரிசித்து அருள் பெற்று செல்லுகின்றார்கள். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.